வெட்டுன்னா இதான் வெட்டு. ஆ, அங்கே பாருங்க, ஆடு வெட்டுறனுக்கு. ம்.
சூப்பரான வெட்டு. ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் என்னென்னு சொன்னால் மீன் சந்தை தான் போக போகிறேன். கனடாவில் மொன்ட்ரியலில் பார்க் மெட்ரோவில் இந்த மீன் சந்தை இருக்கின்றது. வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். எல்லோரும் பிஸியாக நிற்கினேன், நாங்களும் போய் ஜாயின் பண்ணுவோம் லைனில். வாங்க உள்ளுக்க போவோம். ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது, ரெண்டு பக்கத்தாலையும் போகலாம். இப்போ நிறைய மீன்கள் வந்திருக்கின்றது. எல்லாம் பெரிய பெரிய ஓஷியன் மீன்கள் எல்லாம் வந்திருக்கின்றது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல பழுதாகாத மீன்களாக தான் இருக்கும். நான் கூடுதலாக இந்த கடைக்குத்தான் வருகின்றேன். இப்போ கன வருஷமாக ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் இந்த மீன் கடைக்கு வருகின்றேன். இப்போ பாருங்கள், நான் சூடை பொறுக்கி கொண்டிருக்கேன். நான் சூடு என்றால் நல்ல விருப்பம், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. அதனுடைய தட்டி தட்டி எடுத்து எடுத்து கொண்டிருக்கின்றேன். சூட மீன் புட்டோட பொரித்து சாப்பிட நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதனுடைய சூடை வா எடுத்த நான். இங்கால வந்து நிறைய மீன்கள் எல்லாம் இருக்குது. துள்ளு மண்டை இருக்கின்றது, பேரை இருக்கின்றது, பட்டி இருக்கின்றது. நீங்களும் சொல்லுங்கள் என்னென்ன மீன்கள் இதுகளுக்கு இருக்குதுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிந்த மீன்களை சொல்லுகின்றேன். வாழை இருக்கின்றது, அடுத்தது வந்து கொடுவா இருக்கின்றது, திரளி இருக்கின்றது, பிளாக் திரளி இருக்கின்றது. கூடுதலாக பிளாக் திரளி தான் வாங்கினோம் எல்லாருமே. ஏனென்றால் அது பொரித்து சாப்பிட்லாமன்றபடியால். இவர்கள் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுப்பார்கள். நல்ல எங்களுக்கு சமைக்கக்கூடியதால் கட் பண்ணி கொடுப்பார்கள். இது வந்து பவுன்ஸ் கணக்கு இருக்குது பாருங்கள். நான் ஒரு கொடுவா எடுத்தேன், நான் பெரிய கொடுவா எடுத்தேன். நான் பெரிய கொடுவா பவுன்ஸ் வந்து ஒரு பவுன்ஸ் வந்து பத்து டாலர். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு கொடுவா எனக்கு வந்து நூற்றி இருபது டாலர் முடிஞ்சுது. ஆனால் பரவாயில்ல, நாங்கள் கொண்டு வச்சோம்னு சொன்னால் ஒரு ஒன் வீக்குக்கு மீன் கடைக்கு போக தேவையில்லை. எல்லாத்தையும் வாங்கி கொண்டு மீனை வச்சு விட்டோம்னால் எங்களுக்கு ஈஸி தானே. இங்கே குளிருக்கு வந்து நாங்கள் வெளியில் போகணும், போய் போய் இந்த நேரம் வாங்கி கொண்டு வர இயலாது. அதன் காரணத்தால் ஒரு ஏரியா வாங்கி கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டால் நாங்கள் வந்து சமைக்கலாம். இவர்கள் வந்து நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி எல்லாம் தருவார்கள். ஒரு பத்து நிமிஷம் அப்படி வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். வெயிட் பண்ணி கொண்டிருக்க எல்லாமே க்ளீன் பண்ணி கட் பண்ணி நல்லா அழகாக தருவார்கள்.
முன் மதமாக க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிறார். நல்லா தண்ணி நல்லா அடித்து க்ளீன் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மூணு தண்ணி அடித்து க்ளீன் பண்ணி தெரிவினா நாங்கள் வீட்டை கொண்டே சும்மா ஒரு கால் கழு கழுவினா சரி. இங்கே நிறைய பேர் வந்து நிற்கணும் மீன் வாங்குறதுக்கு. ரெட் ஸ்னாப்பரை பாருங்க, இவ்வளோ மீன்கள் இருக்குன்னு பாருங்கள். நல்ல பெரிய பெரிய மீன்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள். இதுகளெல்லாம் எல்லாம் பவுன்ஸ் கணக்கில் தான் இருக்கின்றது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த மீன். வெட்ட கடையில் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொண்டு வந்து வச்சாலே நிறைய நாளைக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவற்றை மீன்கள் எல்லாம் வந்து ஒரு மனம் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வச்சோம்னு சொன்னால் சில மீன்கள் ஒரு கிழமை பிறகு மணக்க துவங்கும். ஆனால் இவற்றை மீன் வந்து மணக்காது. அதன் காரணத்தை தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் போகிறோம் நாங்கள். இப்போ பாருங்க, நான் பையில் சூடு எடுத்துட்டேன். அவர்களே பேக் தருவார்கள். அந்த பேக்குக்கு போட்டு நாங்கள் சூ எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, நண்டை பாருங்க. நண்டும் வந்து லாஸ்டிக் போட்டு வச்சுக்கிறார்கள். ஆனால் நல்ல ஃப்ரெஷ் நண்டாக இருக்கும். கொண்டு சமைச்சிங்கன்னா சும்மா டேஸ்ட். இங்கே இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க பாப்போம். இங்கே வந்து கருவாடு, கருவாடு ஃபுல்லாகவே பேக்கில் போட்டு எல்லா கருவாடும் இருக்கின்றது. என்ன உங்களுக்கு என்னென்ன கருவாடு வேணுமோ எல்லா கருவாடும் இருக்கின்றது. அதில் வந்து மசாலா கொன்சுலே கொன்சுலேலையும் இருக்குது பாருங்க, டீப் ஃப்ரிட்ஜிலேயும் இருக்குது. நிறைய திரளியலண்டு இருக்குது, பேரை இருக்கின்றது. நீங்கள் நாங்கள் வந்து இந்த கொச்சந்தை சே சே சேனாந்தையில் போய் வாங்குற எனக்கு இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம், வாங்கி கொண்டே சமைக்கலாம். பாருங்க, ஒரு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுக்கணும் மீனுங்கள் எல்லாம். பெரிய பெரிய மீனுங்கள் எல்லாம் ஒரு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சுக்கணும். அதுக்குள்ள வந்து ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு வச்சுக்கணும். நாங்கள் அதில் வந்து தெரிஞ்செடுத்தா சரி, உங்களுக்கு விருப்பமான மீனை தெரிஞ்செடுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு இந்த மீனுக்கு என்ன பேருன்னு தெரியும், ஆனால் நான் எடுக்கிறேன். ஆனால் கொண்டு வந்து வீட்டை வந்து சமைச்சேன்டா இது வந்து பொரிச்சா நல்ல டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, மீன் எங்கே கட்டி தூக்கிக்கணும்னு பார்த்தீங்களா? ஃப்ரெஷ் மீன் அப்படியே காஞ்சி கருவாடு ஆகிட்டுது. அந்த அவை கடைக்கு வந்து அந்த வடிவாக இருக்கிறதுக்காண்டி அப்படியே ஃபிஷ்ஷை வச்சுக்கணும் பார்த்தீங்களா? அவர் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டார், பேக்கில் போட்டு தந்துட்டார் எல்லாத்தையும். ப்ரைஸும் அடித்து எவ்வளோ ப்ரைஸ் அந்த எல்லாம் பேக்கில் அடித்து கிடக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் அடித்து வச்சுக்கிறார். கொடுவாக்கு இவ்வளோ ப்ரைஸ், அடுத்தது இந்த மீன்கள் எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ ப்ரைஸ் அந்த அடித்து வச்சுக்கிறார். எல்லாம் பேக்கில் போட்டு அழகாக கட் பண்ணி தந்துக்கிறார். நாங்கள் இதை கொண்டு என்னென்னா விட்ட வந்து கொண்டு வந்தாச்சு. எனக்கு இதை வந்து செப்ரேட் பண்ணி போட்டு நான் வைக்க போகிறேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. கொடுவா மீன் மாத்திரம் எடுத்து சமைச்சேன் நான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடுதலாக இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் என்னுடைய என்னுடைய வளரண்ட யூடியூப் வந்து இனி நான் போட மாட்டேன். அதன் காரணம் தான் இந்தியா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.